السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனித ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றிவிட்டு அதனுடைய தமிழாக்கத்தை செவி சாய்ப்பதற்காக அமர்ந்திருக்கும் அன்பர்களே, ஜும்ஆவுடைய ஆரம்பத்தில் இமாம் அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி கொள்ளுமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு எமக்கு உபதேசம் செய்தார்கள். அதைத் தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் வாழக்கூடிய இந்த வாழ்க்கை என்பது மாற்றமடையக்கூடிய ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்வில் மனிதன் சடைவடைந்து விடுகின்றான். அன்பிற்குரியவர்களே, எது நடந்தாலும் அது அல்லாஹ்வின் நாட்டமும் அவனுடைய ஏற்பாடுமாகும். எனவே எவர் தனக்கு நன்மை ஏற்படும் போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றாரோ அந்த மனிதனுக்கு சோபனம் உண்டாகட்டும். எந்த மனிதன் தனக்கு தீமை ஏற்படுகின்ற போது பொறுமை செய்கின்றாரோ அவருக்கும் நற்சோபனம் உண்டாகட்டும். எந்த மனிதன் சோதனைக்கு ஆளாக்கப்பட்டு அந்த சோதனையில் இருந்து படிப்பினை பாடம் பெற்றாரோ அந்த மனிதனுக்கும் சோபனம் உண்டாகட்டும். அன்பிற்குரியவர்களே, சில சமயத்தில் மனிதன் எதை அஞ்சுகின்றானோ அதன் மூலமே அவன் அழிந்து விடுகின்றான். வேறு சில சமயத்தில் எதை அஞ்சுகின்றானோ அதுவே அவனுக்கு பாதுகாப்பாக அமைந்து விடுகின்றது. எனவே நீங்கள் அஞ்சக்கூடிய எத்தனையோ காரியம் அது நன்மை தரக்கூடியதாக அமைந்து விடுகின்றது. அல்லாஹ் அதில் நலவை மறைத்து கெடுதியைத்தான், மனதுக்கு வெறுப்பானதைத்தான் வெளியே காண்பித்துள்ளான். அல்லாஹ் கூறுகின்றான், அசா அன் தக்ரஹு ஷைஅன், ஒரு காரியத்தை நீங்கள் வெறுக்கலாம், வஹுவ ஹைருல் லக்கும், அது உங்களுக்கு நன்மை. வ அசா அன் துஹிப்பு ஷைஅன், ஒரு காரியத்தை நீங்கள் விரும்பலாம், வஹுவ ஷர்ருல் லக்கும், அது உங்களுக்கு தீங்காக இருக்கும். வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ்வே அறிந்தவனாக இருக்கிறான், நீங்கள் அறியாதவர்கள் என்று கூறுகின்றான். சகோதரர்களே, நீங்கள் விரும்பியவரிடம் உங்கள் தேவையை கேளுங்கள், ஆனால் அவருக்கு நீங்கள் அடிமையாகி விடுவீர்கள். நீங்கள் மக்களை விட்டும் தேவையற்றவராக ஆகிவிட்டால் மக்களை போன்றே நீங்களும் மகிழ்ச்சியோடு வாழலாம். நீங்கள் ஒரு மனிதனுக்கு நன்மை செய்துவிட்டால் அந்த மனிதனுக்கு நீங்கள் தலைவராக ஆகிவிடுவீர்கள். இதுதான் வாழ்க்கையினுடைய நிலவரம். மரணச் செய்தியை அறிவித்த எத்தனையோ பெயருக்கு பிறகு மரணச் செய்தி அறிவிக்கப்படுகின்றது.
மற்றவருக்காக அழக்கூடிய எத்தனையோ பேருக்காக மற்றவர்கள் அழுகின்றார்கள். எனவே சகோதரர்களே, நாம் சேகரித்தவைகளெல்லாம் அழிந்துவிடக்கூடியது. நாம் எதையெல்லாம் நன்மை என்று நினைக்கின்றோமோ, எதையெல்லாம் கூறிக்கொண்டிருக்கின்றோமோ அது மறக்கப் போகக்கூடிய அம்சங்களாக ஆகிவிடும். எனவே இந்த பிரபஞ்சத்தில் அல்லாவை தவிர வேறு எதுவும் நிலைத்திருக்கப் போவதில்லை. எவர் எவ்வளவுதான் உயர்ந்தாலும் அல்லாஹ் அதைவிட உயர்ந்தவனாக இருக்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாவை உரிய முறையில் நாம் அஞ்சுவது எமக்கு கடமையாகும். அல்லாஹ் எமக்கு வழங்கிய சத்திய Islam த்தை நாம் கண்டிப்பாக கடைபிடிப்பது மார்க்கம் எமக்கு போதித்த மிக முக்கிய அம்சமாகும். அல்லாஹ் சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் அஞ்சுங்கள், ஹக்க துகாத்தி, உண்மைக்கு உண்மையாக, வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லீம்களாகவே அன்று நீங்கள் மரணித்து விட வேண்டாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, தனக்கு கிடைத்த பாக்கியத்திற்காக எவர் நன்றி செலுத்தும் தன்மையை பெற்றுக்கொண்டாரோ நிச்சயமாக அல்லாஹ் அந்த பாக்கியத்தை அதிகரித்து கொடுப்பவனாக இருப்பான். ல இன் ஷகர்தும் ல அஸீதன்னகும், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு அதிகப்படுத்துவேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். சகோதரர்களே, யார் பொறுமையெனும் பண்பை வழங்கப்பட்டாரோ மிக பெரும் பேரை அடைந்து கொள்ளக்கூடியவராக இருக்கின்றார். இன்னமா யுவஃபஸ் ஸாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் அளவின்றி கூலி வழங்குபவனாக இருக்கின்றான். எந்த மனிதன் தான் செய்த தீமைக்காக அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பவராக இருப்பாரோ அவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் அங்கீகரிப்பவனாக இருக்கின்றான். ஹுவல்லதி யக்பலு தௌபத அன் இபாதி, தன் அடியாருடைய தௌபாவை அவனே ஏற்றுக்கொள்பவனாக இருக்கின்றான். அல்லாஹ்விடத்தில் எவர் இஸ்திக்ஃபார் மன்னிப்பு கோருபவராக இருப்பாரோ அல்லாஹ்வின் மன்னிப்பை ஒருபோதும் அவர் கிடைக்கப் பெறாதவராக ஆக மாட்டார். அல்லாஹ் சொல்கின்றான், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்கள் ரப்பிடம் நீங்கள் மன்னிப்பு கோருங்கள், இன்னஹு கான கஃபாரா, அவன் மன்னிப்பவனாக இருக்கின்றான். ஒமன் ருசிகல் இன்ஃபாக், நல்ல காரியங்களுக்காக செலவழிக்கும் பாக்கியத்தை எவர் பெற்றாரோ நிச்சயமாக அல்லாஹ் அதை திருப்பி வழங்குபவனாக இருக்கின்றான். வமா அன்ஃபக்தும் மின் ஷை, எதை நீங்கள் செலவு செய்தீர்களோ ஃபஹுவ யுஹ்லிஃபு, அதை அல்லாஹ் திருப்பி வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். சகோதரர்களே, ஒமன் ருசிக துஆ, யார் துஆ கேட்கக்கூடிய தன்மையை அந்த வாக்கியத்தை பெற்றாரோ லம் யுஹ்ரமில் இஜாபா, அவருக்கு அல்லாஹ் பதிலளிப்பதை விட்டுவிடப் போவதில்லை. உத்ஊனி, என்னிடம் கேளுங்கள், அஸ்தஜிபு லக்கும், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, துஆவை விட வணக்கத்தில் மிகச் சிறந்தது வேறு எதுவும் இல்லை.
துஆ மனிதனுடைய கவாவை கூட மாற்றக்கூடியது என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். சகோதரர்களே, நன்மைகள்தான் வாழ்க்கையில் பரக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ ஹய்யுன் கரீம். அல்லாஹ் வெட்கப்படக்கூடியவன், சங்கை மிக்கவன். தன் அடியான் கரமேந்தினால் அவனுடைய கரத்தை வெறும் கரமாக திருப்ப அல்லாஹ் வெட்கப்படுகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் பண்பை எடுத்துச் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, துஆதான் மனிதனுடைய வணக்கங்களுக்கு தலையானது. மனித வணக்கங்களுடைய உயிரும் கூட துஆவாகத்தான் இருக்கின்றது. எனவே அல்லாஹ்விடம் ஒரு மனிதன் தன்னுடைய கரத்தை ஏந்தி முழு நம்பிக்கையோடு அவன் பிரார்த்திக்கிறான் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் மீது அவன் கொண்ட நம்பிக்கைதான் அதற்கு காரணம். நன்மை என்பது அல்லாஹ்விடத்திலிருந்து வரக்கூடியது, தீமையை தடுப்பவன் அல்லாஹ்தான். எனவே அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டவனாக அடியான் கரமேந்தி பிரார்த்திக்கின்ற போது அவனிடம் இருக்கும் இஹ்லாசுக்கும் அவனிடம் இருக்கும் ஈமானுக்கும் அது மிக பெரும் அடையாளமாக இருக்கின்றது. எனவே இஹ்லாசும் ஈமானும் இபாதத்தில் மிகச்சிறந்தது. அன்பிற்குரிய சகோதரர்களே, துஆவுக்கு அல்லாஹு தாலா ஒரு குறிப்பிட்ட நேரத்தையோ ஒரு குறிப்பிட்ட அமைப்பையோ அல்லாஹ் வைக்கவில்லை. சகோதரர்களே, துஆவுக்கு எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. நன்மை செய்த பிறகும் துஆ செய்யலாம், பாவம் செய்த பிறகு கூட அடியான் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யலாம். எனவே எந்த நேரமாக இருந்தாலும் சரி, இரவு பகல் எந்த நேரமாக இருந்தாலும் சரி, சிறியதோ பெரியதோ எதுவாக இருந்தாலும் சரி, பாவம் செய்தாலும் அல்லாஹ்வை வணங்கினாலும் சரி, எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய நிலைமையைத்தான் அல்லாஹ் துஆவுக்கு வைத்திருக்கின்றான். எனவே நீங்கள் உட்கொள்ளக்கூடிய உணவை ஹலாலானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள், நற்கருமத்தை செய்து வாருங்கள், அல்லாஹ்விடம் இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணத்தை நீங்கள் அழகுபடுத்திக் கொள்ளுங்கள். சகோதரர்களே, அல்லாஹ் மீது அவநம்பிக்கை என்பது மனிதனிடம் இருக்கக்கூடாத ஒரு விஷயம். எனவே பிரார்த்தனை செய்யும் போது பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படக்கூடிய விசேட நேரங்கள் என்று மார்க்கம் சில நேரங்களை சொல்லி இருக்கின்றது. அந்த நேரங்களை கவனத்தில் கொண்டு நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். உதாரணமாக சஹருடைய நேரம் துஆவுடைய நேரம், பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையில் துஆ அங்கீகரிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சதகா ஒன்றை நீங்கள் செய்துவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அந்த துஆ அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் வாய்ப்புள்ளதாக இருக்கும். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்விடம் நாம் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். அல்லாஹ்விடத்தில் எதையும் கேட்பதற்கு நாம் வெட்கப்பட தேவையில்லை. எந்த ஒன்றும் அல்லாஹ்வை கட்டுப்படுத்தக்கூடியது அல்ல. அல்லாஹ்வுடைய அருளும் ரஹ்மத்தும் மிக விசாலமானது. எனவே அல்லாஹ்விடம் எந்நேரத்திலும் எதை வேண்டுமானாலும் நாம் பிரார்த்தனை செய்யலாம். அன்பிற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் கூறுகின்றான், உத்ஊனி லக்கும், என்னிடம் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்லுகிறேன் என்று சொல்கின்றான். எனவே சகோதரர்களே, இன்றைய எமது இந்த ஹுதுபாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிக முக்கியமான ஒரு துஆவை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக கருத்து செறிந்ததாக துஆ கேட்கும் தன்மை கொண்டவர்களாக இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய ஒரு துஆவை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும் போது, நபி அவர்கள் எந்த ஒரு சபையை விட்டு எழும்பி சென்றாலும் இந்த துஆவை ஓதாமல் அவர்கள் செல்வதை நாம் பார்த்ததில்லை என்று சொல்கின்றார்கள். எனவே அதிகமாக இந்த துஆவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசேடமாக தன்னுடைய உம்மத்தவர்களுக்காக கேட்கக்கூடிய ஒரு துஆவாக ஆக்கி இருந்தார்கள். அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக் மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மஆசிக் ومن طاعتك ما تبلغنا به جنتك ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا اللهم متعنا بأسماعنا وأبصارنا وقواتنا ما أحييتنا واجعله الوارث منا واجعل ثأرنا على من ظلمنا وانصرنا على من عادانا ولا تجعل مصيبتنا في ديننا ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا ولا تسلط علينا من لا يرحمنا என்ற இந்த துஆவை நபி அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா அவர்கள் இதை அறிவித்திருக்கிறார்கள். ஷேக் அல்பானி அவர்கள் இது ஹசன் என்ற தரத்தில் இருக்கும் ஹதீஸ் என்று சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, வாழ்க்கையினுடைய மிக முக்கியமான அம்சங்களை உள்ளடக்கிய, உலக மறுமை பயன்களையெல்லாம் உள்ளடக்கிய ஒரு மிக மிக முக்கியமான ஒரு துஆ. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்ற போது சொல்வது போன்று, கான யகூமு மின் மஜ்லிஸின் ஹத்தா யதுஉ பிஹாஉலாஇ துஆ தஅவாத் லி அஸ்ஹாபிஹி. தன்னுடைய உம்மத்தவர்களுக்காக இந்த துஆவை நபி அவர்கள் ஓதாமல் எழும்பியது என்பது மிக குறைவான சந்தர்ப்பம்தான். சகோதரர்களே, இந்த துஆவினுடைய கருத்தை நாம் படித்து பார்த்தால் உம்மத்தின் மீது எவ்வளவு இரக்கமும் உம்மத்தின் மீது எவ்வளவு பேராசையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்திருக்கிறது என்பதை இந்த துஆவினுடைய கருத்தை படித்தால் எமக்கு தெரியும். நபி அவர்கள் ஆரம்பமாக அல்லாஹும்ம அக்ஸிம் லனா மின் ஹஷ்யதிக், யா அல்லாஹ் உனது அச்சத்தை எமக்கு வழங்கு என்று கேட்கின்றார்கள். யா அல்லாஹ் உனது அச்சத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. எந்த அளவுக்கு அந்த அச்சம் இருக்க வேண்டும் என்றால், மா தஹூலு பிஹி பைனனா வ பைன மஆசீக், உனக்கு பாவம் செய்வதை விட்டும் அந்த அச்சம் எம்மை தடுக்க வேண்டும். உனக்கு பாவம் செய்வதை விட்டும் அந்த அச்சம் எம்மை தடுக்க வேண்டும். மேலும் சொல்கிறார்கள், வமின் தாஅதிக மா துபல்லிகுனா பிஹி ஜன்னதக், உனக்கு வழிபடும் பாக்கியத்தை தா, எந்த அளவுக்கு என்றால் அந்த வழிபாடு எம்மை கொண்டு போய் சுவனத்தில் சேர்த்து விட வேண்டும். அந்த அளவுக்குள்ள வழிபாட்டு தன்மையை எமக்கு தா என்று கேட்கின்றார்கள். வமினல் யகீன் மா துஹவ்வினு பிஹி அலைனா மஸாயிபத் துன்யா. எங்களுக்கு யகீனை, மன உறுதியை வழங்கு. எந்த அளவு பலமான மன உறுதி என்றால் இந்த உலகத்தில் எந்த ஒரு சோதனை எங்களுக்கு வந்தாலும் அந்த யகீன் அதை எங்களுக்கு இலகுபடுத்தி வைத்துவிடும், அதை சாதாரணமானதாக ஆக்கிவிடும். அந்த அளவுக்குள்ள ஈமானிய பலத்தை எமக்கு தா என்று கேட்கின்றார்கள். மத்திஅனா பி அஸ்மாஇனா வ அப்சாரினா வ குவாத்தினா மா அஹ்யைதனா. இந்த உலகத்தில் நாம் வாழும் காலமெல்லாம் நீ எமக்கு வழங்கியிருக்கக்கூடிய சக்தி, எமது பார்வை, எமது கேள்வி அனைத்தை கொண்டும் இன்பமடையக்கூடியவர்களாக, பாக்கியம் பெறக்கூடியவர்களாக யா அல்லாஹ் எம்மை ஆக்கிவிடு என்று கேட்டார்கள். வஜஅல்ஹுல் வாரிஸ மின்னா. இந்த பாக்கியத்தை எமது சந்ததியினருக்கும் நீ வழங்கிவிடு யா அல்லாஹ். எம்மோடு மாத்திரம் இதை நிறுத்தி கொள்ளாது, எமது சந்ததியினருக்கும் இந்த பாக்கியத்தை வழங்கிவிடு. வஜஅல் ஸஅரனா அலா மன் ஸலமனா. எமக்கு அநியாயம் செய்தவனிடமிருந்து எமது உரிமையை நாம் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை எமக்கு ஏற்படுத்தித்தா. எமக்கு அநியாயம் செய்தவனிடமிருந்து எமது உரிமையை நாம் பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை எங்களுக்கு தந்துவிடு. வன்சுர்னா அலா மன் ஆதானா. எவர்கள் எங்களை பகைக்கின்றார்களோ, எமக்கு விரோதமாக செயல்படுகின்றார்களோ அவர்களுக்கு எதிராக எங்களுக்கு உதவி செய்து விடு யா அல்லாஹ். வலா தஜ்அல் முஸீபத்தனா ஃபீ தீனினா. எமது முசீபத்தை, எமது சோதனையை எமது மார்க்கத்தில் உருவாக்கி விடாதே. எமது சோதனையை எமது மார்க்கத்தில் உருவாக்கி விடாதே. வலா துசல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா. எங்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களை எங்கள் மீது சாட்டி விடாதே யா அல்லாஹ். வலா துசல்லித் அலைனா மல்லா யர்ஹமுனா. எங்களுக்கு இரக்கம் காட்டாதவர்களை நீ எங்கள் மீது சாட்டி விடாதே யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார்கள். எனவே சகோதரர்களே, இந்த துஆவை நீங்கள் படித்து பார்த்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தினுடைய நன்மைக்காக கேட்ட துஆவாகத்தான் இதை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். சகோதரர்களே, மனிதன் வாழ்க்கையில் மூன்று அம்சங்களில் பொறுமை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றான். அதில் ஒன்று, மனிதன் அல்லாஹ்வுக்கு வணக்க வழிபாடு செய்வதில் பொறுமையுள்ளவனாக இருக்க வேண்டும். இதைத்தான் நபி அவர்கள் ஆரம்பத்திலேயே, யா அல்லாஹ், இந்த உலகத்தில் நாம் உனக்கு அஞ்சி நடக்கும் வாய்ப்பை எங்களுக்கு தா, எந்த அளவுக்கு என்றால் உன்னுடைய அச்சம் பாவத்தை விட்டும் எங்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். எனவே பாவங்களிலிருந்து விலகி வாழ்வதற்கு மனிதனுக்கு பொறுமை தேவைப்படுகின்றது.
அதே போன்று சுவனத்தில் எங்களை சேர்க்கக்கூடிய அளவுக்கு வழிபாடு செய்யும் பக்குவத்தை எங்களுக்கு தாய் என்று கேட்டார்கள். எனவே நன்மை செய்வதில் எமக்கு பொறுமை தேவை. எனவே பொறுமை நன்மையிலும் இருக்க வேண்டும் என்பதை இது வலியுறுத்துகின்றது. அதே போன்று ஒமினல் யகீனி மா துஹவ்வினு பிஹி அலைனா மஸாஇபத் துன்யா, உலகத்தினுடைய துன்பங்களில் பொறுமை செய்யக்கூடிய அந்த யகீனை எங்களுக்கு தாய் என்று கேட்டதின் மூலமாக பொறுமையினுடைய மூன்றாவது வகை உலக சோதனைகளில் பொறுமையாக இருப்பது, அதையும் இந்த துஆ உள்ளடக்கி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, மனிதன் தான் நன்மை செய்வதில் தன்னை பழக்கி அந்த நன்மை செய்வதில் பொறுமையாக இருந்து நாம் சுவன பாக்கியத்தை அடைய வேண்டும் என்ற பேராசையில் வாழக்கூடியவனாக இருக்க வேண்டும். அல்லாஹ் மூமின்களை பற்றி சொல்லும்போது வல்லதீன ஜாஹது ஃபீனா லனஹ்தியன்னஹும் சுபுலனா, ஈமான் கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள்? எமது வழியில் அவர்கள் முயற்சி செய்வார்கள், அவர்களுக்கு நாம் எமது வழிகளை எல்லாம் திறந்து கொடுப்போம், காட்டிக் கொடுப்போம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அன்பிற்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை, இந்த துஆவை மீண்டும் நீங்கள் மீளாய்வு செய்வீர்களானால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு அக்கறை கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த உம்மத்தவர்கள் வணக்க வழிபாடுகளில் அவர்கள் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பதில் பேராசை உள்ளவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இம்மையிலும் மறுமையிலும் மனிதனுக்கு பயன் தரக்கூடிய காரியத்தில் மனிதன் ஈடுபட வேண்டும் என்பதை இதன் மூலமாக மனிதனுக்கு கற்பித்திருக்கின்றார்கள். எனவே அல்லாஹு தாலா இம்மையிலும் மறுமையிலும் பயனளிக்கும் பாக்கியங்களை எமக்கு தருவானாக என்று கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுத்பாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுத்பாவிலும் அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, வானலாவ கரத்தை உயர்த்தி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள். சகோதரர்களே, அழுது கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். அல்லாஹ்விடம் நீங்கள் கேட்கும் போது உங்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ்வின் யகீன் நிரம்பி இருக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பவன், அவன் சங்கை மிக்கவனாக இருக்கின்றான். நபி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்விடம் கரமேந்தினால் சகோதரர்களே, அந்த பிரார்த்தனையில் அவன் பாவத்தை கேட்கக்கூடாது, குடும்ப உறவுகளை முறிப்பதை தன்னுடைய பிரார்த்தனையில் கேட்கக்கூடாது. இப்படி இல்லாமல் அவள் பிரார்த்தனை செய்கின்ற போது அல்லாஹ் மூன்றால் ஒரு வாக்கியத்தை அந்த மனிதனுக்கு வழங்கி விடுகின்றான். அதில் ஒன்று, அவன் கேட்டதை அவனுக்கு வழங்குகின்றான். இல்லாவிட்டால் அவன் கேட்டதை அவனுக்காக சேமித்து வைத்து விடுகின்றான். அந்த துஆ சேமிக்கப்படுகின்றது. அல்லது அந்த துஆவுக்கு பதிலாக அவனுக்கு ஏற்படவிருந்த ஒரு தீமையை அவன் தடுத்து விடுகின்றான். அப்போது சஹாபாக்கள், யா ரசூலல்லாஹ், அப்படியானால் நாங்கள் அதிகமாக துஆ செய்வது நல்லதே என்று சொன்னார்கள். நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் அல்லாஹ் அதைவிட அதிகமாக வழங்குபவனாக இருக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சோபனம் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள், அல்லாஹ்வுடைய கலாவையும் கதிரையும் நம்பியவர்களாக இருக்கின்றோம். சகோதரர்களே, ஈமானில் உறுதி யகீன் உள்ளவர்களாக எம்மலை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். இதற்குத்தான் அழகான ஒரு துஆவை நபி அவர்கள் எமக்கு கற்றுத்தருகின்றார்கள். அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத், யா அல்லாஹ், நீ கொடுத்ததை தடுப்பதற்கு யாரும் இல்லை. வலா முஅத்திய லிமா மனஅத், நீ தடுத்ததை எவரும் கொடுக்கப் போவதும் இல்லை. எனவே சகோதரர்களே, கிடைத்தால் அது அல்லாஹ்வுடைய நாட்டப்படியே எமக்கு கிடைத்திருக்கிறது. எமக்கு கிடைக்காவிட்டாலும் அதுவும் அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ற அந்த நம்பிக்கை எமது உள்ளத்தில் இருக்க வேண்டும். எனவே உலக வாழ் மக்கள் யாவரும் மனு ஜின் இரு வர்க்கத்தாரும் சேர்ந்து உமக்கு ஏதாவது ஒரு நன்மையை செய்வதற்கு முயற்சித்தாலும் அல்லாஹ் எதை உமக்கு நாடியிருக்கின்றானோ அதை தவிர வேறு எதுவும் அவர்களால் உங்களுக்கு செய்ய முடியாது. சகோதரர்களே, அல்லாஹ் எமது ரிஸ்கை பாரமெடுத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் எமக்கு வாழ்க்கை தேவைகள் என்று எதுவெல்லாம் இருக்கின்றதோ, அது உணவாக இருந்தாலும் சரி, குடிப்பாக இருந்தாலும் சரி, ஆடையாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் சகோதரர்களே அல்லாஹ் பாரம் எடுத்துள்ளான். ஆனால் நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்ற பொறுப்பை எமக்கு சாட்டியிருக்கின்றான். எனவே நாம் தொழக்கூடிய தொழுகை, எமது ஜக்காத், எமது ஹஜ்ஜு, எமது நோன்பு, எமது திக்ரு அனைத்துமே அல்லாஹ் எம்மிடம் பாரம் சாட்டி இருக்கக்கூடிய வணக்கங்களாகும். எனவே யார் அதை நிறைவேற்றுவாரோ அவர் வெற்றி அடைவார், யார் விட்டு விடுவாரோ அவர் நஷ்டமடைந்து விடுவார். எனவே மனிதன் தனக்கு எது பொறுப்பு சாட்டப்பட்டிருக்கின்றதோ, தனக்கு எது பொறுப்பாக்கப்பட்டிருக்கின்றதோ அவற்றில் கவனமுள்ளவனாக இருக்க வேண்டும். சகோதரர்களே, எதை அல்லாஹ் பொறுப்பெடுத்துள்ளானோ அதில் நாம் கூடிய கவனம் செலுத்த தேவையில்லை. காரணம், தன்னுடைய கடமையை பொறுப்பை அல்லாஹ் நிறைவேற்றக்கூடியவனாக இருக்கின்றான். ஆனால் இன்று எதை அல்லாஹ் எம்முக்கு சாட்டியிருக்கின்றானோ அதில் கவனக்குறைவாக இருக்கின்றோம். எதை அல்லாஹ் பொறுப்பேற்றுள்ளானோ அதில் தான் அதிக கரிசனம் செலுத்துபவர்களாக இருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய வாழ்க்கையின் நிலவரமாக இருக்கின்றது. அல்லாஹ் சொல்கின்றான், வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும், உங்களுடைய ரிஸ்க் வானத்தில் இருக்கின்றது. வமா துஅதூன், எதையெல்லாம் நீங்கள் வாக்களிக்கப்பட்டிருக்கின்றீர்களோ இது அனைத்தும் வானத்தில் இருக்கிறது என்று அல்லாஹ் எங்களுக்கு வாக்களித்திருக்கின்றான். எனவே சகோதரர்களே, யாருடைய மன உணர்வுகள், யாருடைய ஆசை ஆதரவுகள் அனைத்துமே இந்த உலகத்தை மையமாக கொண்டதாக இருக்குமோ, நிச்சயமாக அவருடைய வாழ்க்கை சோதனைக்குரியதாக ஆகிவிடும். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை தான் சந்திக்கக்கூடியவராக இருப்பார். எவருடைய உணர்வும் சிந்தனையும் மறுமையாக இருக்குமோ அவருடைய காரியங்களை அல்லாஹ் ஒன்றிணைத்து சேகரித்து வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். எனவேதான் ஹசனுல் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், எவர் உலகத்தை தேடினாரோ அவருக்கு ஆகிரம் கிடைத்ததாக நாம் காணவில்லை. எவர் ஆகிரத்தை தேடினாரோ, மறுமையை தேடினாரோ, உலகமும் அவரிடம் வந்து சேர்ந்ததைத்தான் நாங்கள் பார்த்தோம் என்று சொல்கின்றார்கள். இதை கூறி இமாம் அவர்கள் குத்பாவை முடித்தார்கள். குத்பாவுடைய கடைசியில் மூமீன்கள் முஸ்லிம்களுக்காக துஆ செய்யப்பட்டது. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம வபாரக அலா நபியினா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.